வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Havells India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டுங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவனுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ இப்போ நமக்கு எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. Beta score one year beta score point eighty ஃபோருங்கிறதுனால normal volatility. ட்ரெண்ட்லைனில் participate பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா ஏழு புள்ளி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லி பதினேழு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இது வந்து அஞ்சு பர்சன்ட் க்ரோத், குவார்டர்லி ரெவென்யூ வந்து அஞ்சு பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. ஆனால் கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து கம்மியாயிருக்கு ரெவென்யூல. அதே மாதிரி ப்ராஃபிட்லையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு இருபத்தி எட்டு பாயிண்ட் வந்து குறைஞ்சு முந்நூற்றி பத்தொம்போதுன்னு இருக்கு. அதனால இபிஎஸ் பார்க்கும்போது பாயிண்ட் ஃபைவ் குறைஞ்சு போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் குறைஞ்சு அஞ்சு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாயிண்ட் எயிட் இன்க்ரீஸ் ஆகி இருபத்தி மூணு புள்ளி மூணுன்னு சொல்லிட்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை போன குவார்டரை காட்டிலும் இந்த குவார்டருக்கு ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இது வந்து ஷோ பண்ணியிருக்கிறாங்க. பட் சிக்ஸ் ஆக்கா இருக்கு. இதை நம்ம வந்து பார்க்கும்போது போன குவார்டர் கம்மியாயிருக்கு. எகைன் திருப்பி இவங்க வந்து மார்ச்சை வந்து பேலன்ஸ் பண்றாங்களான்னா பாயிண்ட் டூ எரர்ல அவங்க வந்து இப்போ இருக்கிறாங்க. ஸோ இப்போ சப்சிக்வெண்ட்டாக இது க்ரோத் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அப்சைட் மூவ்மெண்ட்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை இது அப்படியே வந்து மெயின்டைன் ஆனாலோ ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி எண்பத் எண்பத்தி ஏழு புள்ளி எண்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங்கில் புள்ளி பதினாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒரு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய ஒரு தகவலாக இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல், இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப்ஓட கரண்ட் ஹோல்டிங் ஆறு புள்ளி நாலாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் முப்பத்தி நாலு புள்ளி எட்டாவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பத்தொம்போது புள்ளி மூணாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூத்தி இருபத்தி நாலு, ஃபேர் பிரைஸ் இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ அஞ்சு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது நம்மளுடைய அஞ்சுங்கிறதையும் தாண்டி அஞ்சு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இவன் இதுக்கும் மேலே தான் போயிருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக பெர்ஃபார்மன்சஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றதுக்கோ இல்லாட்டி இவங்களோட இதுக்கு வந்து மேட்சப் பண்றது பெர்ஃபார்மன்சஸ் நல்லா ஹையாக கொடுத்துட்டு வந்தாங்கன்னா இது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா சில இடங்கள்ல வந்து ஆறு ஏழுலாம் கூட ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் போயிருக்கிறாங்க. அது நிறைய ஸ்கோப் இருக்கணும், கம்பெனிக்கான பிஸ்னஸ் ஸ்கோப்பு நிறைய இருக்கணும், இவங்களும் அதை கேப்சர் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டியும் இருக்கணும். தென் சப்சிக்வெண்ட்டாக பெர்ஃபார்மன்சஸும் கேப்சர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து சஸ்டைன் ஆகி மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் இதுக்கு வந்து நமக்கு வந்து பெர்ஃபார்மன்சஸ் வந்து டிக்ரீஸ் ரெண்டுக்கோ ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம்னா இது வந்து expensive valuation five point six ratio இருக்கிறதுனால எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி மூணு புள்ளி நாலு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது அஞ்சு புள்ளி எண்பத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதுன்னு பார்த்தோம்னா நாலு புள்ளி நாலு எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ அதை காட்டிலும் இது கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் கியூ டூவை காட்டிலும் இது கூட இருக்கிறதுனால அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். இது ஒரு பார்ட்டு, ஏன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். பட் இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம பார்க்கும்போது போன தடவை, அதாவது இந்த எயிட் பாயிண்ட் த்ரீ வந்து ஒரு மார்ச் மாதம் வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ மார்ச் மாதம் குவார்ட்டரில் எயிட் பாயிண்ட் த்ரீ எடுத்திருக்கிறாங்க. இந்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத விட்டுட்டு அடுத்த குவார்ட்டருக்கு எயிட் பாயிண்ட் த்ரீ. ஸோ இப்போ அந்த எயிட் பாயிண்ட் த்ரீயை மேட்ச் பண்ணுற மாதிரி இவங்க வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கும் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் இவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இப்போவே கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. காரணம் என்னன்னாக்க இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ நம்ம பார்ப்போம், இவங்க ட்ரேடர்ஸ் வந்து அடுத்த குவார்ட்டருக்கான இது வந்து எக்ஸிட் ஆக போகிறது எட்டு புள்ளி மூணு கணக்கில் வச்சு இப்போலேருந்தே கரெக்ஷன் எடுக்கிறாங்களா, இல்லை இப்போதைக்கு மேலே ஒரு ஸ்டெப் அப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கரெக்ஷன் லீட் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம ரியாலிட்டியில தான் செக் பண்ண முடியும். நம்ம எல்லா பக்கத்துக்கும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம், டைரக்ஷன்ஸ் எந்த சைட் போதோ அந்த சைட் நம்ம வந்து ப்ளே பண்ணிக்கலாம், நல்ல டிசிஷன் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல Q one Q two compare பண்ணும்போது எட்டு பர்சன்ட் கம்மியாக இருக்கு க்ரோத் ரேட்டு. ஸோ அது வந்து கூட போச்சு அப்படின்னு சொன்னாக்க மேலே எடுத்துட்டு போகலாம், பார்க்கலாம் எப்படி அது வருது அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல வந்து ஆர் த்ரீலேருந்து ஆர் ஃபோர் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஸோ இப்போ ஆர் த்ரீங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆர் த்ரீ ஆர் ஃபோரோடைய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு. ஆர் ஃபோர் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒம்பது. ஸோ இப்போ இவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவையும் இன்னும் இவன் கட் பண்ணல, அதே மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டையும் கட் பண்ணல. ஸோ இப்போ இவன் வந்து இந்த இடத்துல மிட் பாயிண்ட்டை கீழே கட் பண்ணினா அப்படின்னு சொன்னால் ஆர் த்ரீ வந்து ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இந்த சமயத்தில் கொஞ்சமாக மேலே ஏறிட்டு ஆர் ஃபோர் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணுறேனா அப்படிங்கிறது வந்து ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் போது இது வந்து கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூடவே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் சப்சிக்வெண்ட்டாக கியூ ஃபோர்லேயும் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எயிட் பாயிண்ட் த்ரீ அந்த பெர்ஃபார்மன்சஸ் இங்கே மேட்ச் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் எடுத்துகிட்டு போவாங்க. இல்லை இப்போதைக்கு இந்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸை மாத்திரமே எஸ்டிமேஷனை மாத்திரமே வச்சு லீடு எடுப்போம் அப்படின்னு சொன்னாக்க மேலே தான் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கிறது நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கணும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.